விண்ணையும் மண்ணையும் படைத்த எங்கள் நல்ல தகப்பனுக்காக மீண்டும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி ஸ்தோத்தரிக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு ஒத்தாசையும் ஆசீர்வாதமும் வரும். இந்த பூமியில எங்கு தேடினாலும் ஆசீர்வாதம் கிடைக்காது, எங்கு போனாலும் ஆசீர்வாதம் கிடைக்காது, யார்கிட்ட கேட்டாலும் ஆசீர்வாதம் கிடைக்காது, யார்கிட்ட கேட்டால் நன்மை கிடைக்காது, யாருக்கு கேட்டாலும் உதவி கிடைக்காது. ஏனென்றால் என் தேவன் அவருடைய சொல்லினாலே, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே மாத்திரமே நாம் வாழ முடியும், வாழ்ந்திருக்க முடியும். தெய்வ பிள்ளைகளே, இந்த யூடியூபில் வழியை பார்க்கிற உங்களுக்காக இயேசுவின் நாமத்தினால நாளிலே இந்த வசனங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த வசனத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். இந்த நாளில மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் இப்படியாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும் படி 5ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியிலே கொட்டப்படுவதற்கு, மனுஷனால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு எதுவுமே உதவாது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில கர்த்தர் உப்பை குறித்து பேசுகிறார். நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வேதத்திலே தலைப்பு சொல்ல, நீங்கள் உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இதனுடைய தலைப்பு. தேவனாகிய அந்த உப்பு என்பது ஒரு மனுஷனை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுடைய சாரை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுடைய உண்மையை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுக்கு எல்லாவற்றுக்கும் நன்மையாய் குறிக்கும். இந்த நாளில் இந்த உப்பு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நன்மை தான் தரப்போகிறது. இந்த உப்பு இல்லைன்னா எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சுவை இருக்காது. உப்பு இருந்தால் தான் நாம் சாப்பாடுல போடணும், குழம்புல போடணும், எல்லா விதத்துக்கும் உப்பு இருந்தால் தான் அந்த உப்பு நிமித்தம் சுவை தரும். அப்போ தான் சாப்பிட முடியும், அப்போ தான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் உப்பு இல்லைன்னா எந்த ஒரு பொருளும் நல்லா இருக்காது. அப்போ இந்த உப்பு பாருங்க, ஆண்டவராகிய கர்த்தர் அந்த உப்பை படைத்தார். அந்த உப்புல கூட ஒரு நல்ல குணம் இருக்கு பாருங்க.
அந்த உப்புல கூட ஒரு பரிசுத்தமான குணம் இருக்கு பாருங்க. அந்த உப்பு கூட அவர் வேஸ்டாக படைக்கல. அந்த உப்பு கூட அவர் வீணா படைக்கல. அந்த உப்பு பார்க்கிற காட்சியா படைக்கல. அந்த உப்பை கூட ஒருவருக்கு உதவ வேண்டும், ஒருவருக்கு சுவை தர வேண்டும், ஒருவருக்கு நன்மை தர வேண்டும், ஒருவருக்கு அது ஆசீர்வாதமா இருக்கணும் என்று சொல்லி உப்பின் மேல கூட கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஏன் உப்பு இல்லாமையே சாப்பாட்டுல எல்லாமே ஆசீர்வாதத்தை வைத்திருப்பார். ஆனா ஏன் உப்பை படைச்சார்னா, உப்பு என்பது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுடைய சுகத்தை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுடைய சமாதானத்தை குறிக்கும். உப்பு என்பது மனுஷனுடைய வாழ்க்கையை சுவை தரக்கூடியதாய் குறிக்கும். ஏன் இப்படி திடீர்னு சொல்லிடுறீங்களா? தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை ஆழத்துல போகும் பொழுது கர்த்தர் நம்மளோடு கூட பேசுவார். நீங்களும் இந்த வசனத்தை கேளுங்க, பைபிள் எடுத்து வாசிங்க, நம்புங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, உப்புக்கே இவ்வளவு ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு நன்மையான தன்மையும் வைத்திருக்கிறார்னா, உப்பு எல்லா காரியத்துக்கும் நன்மை செய்வதுன்னா உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீயும் ஒரு உப்பை போல இருக்கணும். இந்த உப்பு உலகத்துக்கே சுவை தரக்கூடியதா இருக்குது. இந்த உப்பு எல்லா தேச நாட்டு ஜனங்களுக்கும் நன்மை தரக்கூடியதா இருக்கிறது. உப்பு இல்லாத வீடு இருக்காது பாருங்க. உப்பு இல்லாத சாப்பாடு இருக்காது. உப்பு இல்லாத குழம்பு இருக்காது. உப்பு இல்லாத எந்த ஒரு பொருளும் இருக்காது பாருங்க. உப்பு இருந்தா தான் அந்த உப்பிலே சுவை தரும். அந்த உப்பு இருந்தா தான் எல்லா காரியம் நன்மையா இருக்கும். இன்னைக்கு அந்த உப்பு ஒரு நன்மையான காரியம் செய்யும்போது, உப்புக்கே இந்த விலையேறப்பட்ட ஒரு மதிப்பு இருக்கும் பொழுது, இந்த உப்புக்கே விலையேறப்பட்ட ஒரு நன்மை இருக்கும் பொழுது, ஏன் மனிதா, உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஏன் சுவையில்லாமல் இருக்கிறாய்? அது பாருங்க, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நம்மளாம் அந்த பூமிக்கு உப்பா இருக்கிறோம். எப்படி உப்பா இருக்கிறோம்? மற்ற மனுஷனை நேசித்து நன்மைகளை அவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய உப்பா இருக்கணும். நன்மையானதை பேசி அவருக்கு சுவை தரக்கூடிய உப்பா இருக்கணும். பரிசுத்த வார்த்தையை கொண்டு பேசி அவருக்கு நன்மையாய் செய்ய உப்பா இருக்கணும். இதுதான் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமற்று போடுவீர்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லுகிறார்.
ஒரு பழமொழி சொல்வார், உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. அப்போ உப்பு இல்லாத எந்த ஒரு பொருளும் அது குப்பைக்கு தான் போகும். உப்பு இல்லாத பண்டம் அது வீணா தான் போகும். உப்பு இல்லாத பண்டம் அது வெறுமையா தான் போகும். ஆண்டவர் சொல்றார், உப்பு சுவை உள்ளது, உப்பு எல்லாருக்கும் நன்மை செய்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் உப்பை போல வாழணும்.